AyyanarThunaiயில் அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். நிலா வந்து நிலாவுக்கு வந்து ஏற்கனவே ஒரு கம்பெனியில் இன்டர்வியூவில் அட்டன் பண்ணியிருப்பாங்க. அதில் ஓகே ஆயிடுவாங்க. இன்னொரு இன்னொரு இன்டர்வியூவில் அதே மாதிரி ஓகே ஆகணும்னு சொல்லியிருப்பாங்க. அப்படி ஓகே ஆகிட்டிங்கன்னா உங்களுக்கு வேலை கன்ஃபார்ம் அப்படின்னு சொல்லி அனுப்பியிருப்பாங்க. அதே மாதிரி அந்த கம்பெனிலேருந்து ஒரு ஃபோன் கால் வருது. நீங்கள் உங்களுக்கு வந்து இன்னொரு இன்டர்வியூவில் நீங்கள் அட்டன் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வேலை கன்ஃபார்ம், நாளைக்கு வந்து கலந்துக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு கால் வருது. அதை கேட்டதும் சந்தோஷப்படுறாங்க நிலா. ஆனால் வீட்டில் உள்ள சூழ்நிலை நினைக்கையில் அவங்களுக்கு இந்த இன்டர்வியூவில் அட்டன் பண்ணலாமா என்ன அப்படின்றது மனக்குழப்பத்தில் இருக்காங்க. சோழன் வர்றாரு. சோழன்ட்ட சொல்கிறாங்க விஷயத்த. இதுக்கு ஏன் இவ்வளோ ஃபீல் பண்ணுறீங்க நிலா, கண்டிப்பாக இதில் வந்து நீங்கள் வந்து போய் தான் ஆகணும். ஏன்னா இது உங்களுக்கு பல நாள் கனவு. இதில் வந்து நீங்கள் சக்ஸஸ் ஆனால் தான் உங்களுக்கு வேலை கண்டிப்பாக கிடச்சிரும். அதனால் இந்த இன்டர்வியூவில் நீங்கள் அட்டன் பண்ணி தான் ஆகணும் அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் சரிதாங்க, எனக்கும் தெரியுது. ஆனால் அண்ணன் இருக்கிற மனநிலைமையில் இப்போ இதை கண்டிப்பாக போய் தான் ஆகணுமான்றது எனக்கு இருபட்சமாக இருக்குது அப்படிங்கிறாப்புல. அதெல்லாம் அண்ணன் இதுக்கு வந்து எந்த இதுவும் சொல்ல மாட்டார். அண்ணனை மாற்றிக்கலாமுங்க, போக போக அண்ணன் மாறிடுவார். அதனால் நீங்கள் அதை பற்றியெல்லாம் ஃபீல் பண்ண வேணாம், கண்டிப்பாக நாளைக்கு போய் இதில் கலந்துக்குருவோம் அப்படிங்கிறாங்க. சரி அப்படின்ட்டு சேரன்ட்ட வந்து சொல்ல வர்றாங்க. ஆனால் நாளைக்கு நான் இன்டர்வியூவில் அட்டன் பண்ணணும்னா ஏற்கனவே போயிருந்தேன்ல, உங்களுக்கு தெரியும்ல அப்படின்னு சொல்லவும், அப்படியாம்மா, ஆமாம் போயிருந்தேல, இப்போ இதில் பாஸ் ஆகிட்டேன்னா உனக்கு வந்து வேலை கிடச்சிரும்ல அப்படின்னு சேரன் கேட்குறாரு. ஆமாண்ணா கண்டிப்பாக எனக்கு வேலை கிடச்சிரும் அப்படிங்கிறாப்புல. அப்போ கண்டிப்பாக போய் தாம்மா ஆகணும் நீ அப்படின்னு சொல்லவும், அண்ணா நீங்கள் மன சந்தோஷமாக தானேண்ணா இருக்கீங்க அப்படின்னு கேட்குறாங்க. ஏம்மா எனக்கு என்ன, நான் எப்பயும் போல தாம்மா இருக்கேன், நான் எதையுமே பற்றி ஃபீல் பண்ணலையே அப்படிங்கிறாப்புல. உண்மையை சொல்லுங்கண்ணா, நீங்கள் மனசு சந்தோஷமாவா இருக்கீங்க அப்படின்னவும், அம்மா கார்த்தியாவை நினச்சது உண்மைதான். ஏன்னா மனக்கோலத்தில் பார்த்ததும் எனக்கு ஒரு நிமிஷம் வந்து மனசு கஷ்டப்பட்டது என்னமோ உண்மைதான். ஆனால் அதை நினச்சே நான் ஃபீல் பண்ணிக்கிட்டு இருந்தேன்னா அந்த பொண்ணு வாழ்க்கை என்ன ஆகுறது? ஏன்னா நான் தானே மனசார அந்த பொண்ணை வந்து அந்த மாப்பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணணும்னு நான் அவங்க அம்மாவோட அனுப்பிச்சி விட்டேன். அதுக்கப்புறம் நீ அதையே நான் நினச்சிக்கிட்டு இருந்தேன்னா அந்த பொண்ணு சந்தோஷமாக இருக்க முடியாது. அதனால இனிமேல் நம்ம நார்மல் லைஃபுக்கு போகிறதானம்மா பெட்ரு அப்படின்னு சொல்கிறாரு. அப்படியாண்ணா இந்த அளவுக்கு உனக்கு சோழன்னு சொல்கிறாரு. அண்ணே இப்படி சிரித்த முகமா இருனே, நீ ரெண்டு நாளாக மூஞ்சியை தூக்கி வச்சுக்கிட்டு இருந்தது இந்த வீட்டில் யாருக்குமே வந்து மனசு கஷ்டமாக இருந்துச்சுண்ணே, யாருமே நிம்மதியாக இல்லை அப்படிங்கிறாப்புல. இல்லைடா இல்லைடா, இனிமேல் நான் நார்மலாக தான் இருப்பேன்டா, எப்பயும் போல் உங்களுக்கு உங்கள் உங்களோட நான் பேச சிரிக்க எப்பயும் போல் நான் இருக்கேன்டா அப்படிங்கிறாரு. சரிண்ணா சரிண்ணா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷப்படுறாங்க சேரன் முகத்தில் அந்த சிரிப்பை பார்த்துட்டு. மறுநாள் வந்து சோழனை கூட்டிக்கிட்டு நிலா வந்து இன்டர்வியூவில் அட்டன் பண்ணுறாங்க. அதே மாதிரி அவங்க பாஸ் ஆகிறாங்க. பாஸ் ஆனதும் வேலையும் கிடச்சிருது. நீங்கள் வந்து இன்னும் அடுத்த வாரத்தில் வந்து வேலையில் ஜாயின் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறாங்க. அதை கேட்டு ரொம்ப சந்தோஷப்படுறாங்க சோழன். ஆமாம், அண்ணன் இருக்கிற மனநிலையில் நம்ம வந்து ரொம்ப இதை வந்து இந்த ஸ்வீட்டை கொண்டு போய் கொடுத்து டான்ஸு ஆட்டம் பாட்டத்தோட அண்ணனை வந்து குஷிப்படுத்திடுவோம் அப்படிங்கிறாங்க. சரி நிலா, நானும் அதைத்தான் நினச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சந்தோஷத்தோட வீட்டுக்கு வர்றாங்க. இங்கே பார்த்தா கார்த்தி அம்மா வந்து கார்த்தியாட்ட வர்றாங்க. இங்கே பாருடி, இன்றைக்கி உனக்கு சாந்தி முகூர்த்தம், மாப்பிள்ளைகிட்ட எதையும் மூஞ்சியை தூக்கி வைக்காமல் சந்தோஷமாக இருக்கிற வழியை பாரு, பழசெல்லாம் நினச்சிக்கிட்டு இருக்காத அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏம்மா எப்படிம்மா இப்படியெல்லாம் உனக்கு பேச மனசு வருது? ஏன் என் மனசில் என்ன இருக்குன்னே நீ புரிஞ்சுக்கிற மாட்டியா? இவ்வளோ தூரம் நான் சேரன் மாமாவை விரும்பி உனக்காக வந்து சேரன் மாமாவும் அவர் வாழ்க்கையை விட்டு கொடுத்துட்டு உன்னை உன்னை உன் கூட அனுப்பிச்சி விட்டாரு. நானும் நீ சொன்னபடியே நானும் வந்து கழுத்தை நீட்டி இப்போ மாலையும் கழுத்துமா வந்து நின்று தாலியும் கட்டியாச்சு. இதுக்கப்புறமும் என்னைய கொஞ்சமாக நிம்மதியாக இருக்க விடுமா, அதை விட்டு விட்டு மறுபடியும் சாந்தி முகூர்த்தம் அப்படி இப்படி நீ ஏம்மா என்னைய போட்டு பாடா படுத்துற அப்படிங்கிறா. என்னடி இப்படி சொல்கிற? சாந்தி முகூர்த்தம் இன்னைக்கு மாப்பிள்ளை நீ என்ன வேணாலும் நினச்சிக்கலாம், ஆனால் மாப்பிள்ளை உன்னை பற்றி தப்பாக எடுத்துடக்கூடாதுல்ல, அதனால இது கண்டிப்பாக நடந்ததே ஆகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. நீயும் ஒரு பொண்ணு தானே, ஒரு பொண்ணுடைய மனசை புரிஞ்சுக்கிற கூட உனக்கு தெரியலையா அப்படின்னு சொல்லிட்டு, இங்கே பாரு, எனக்கு நல்லபடியாக நீ நினச்ச மாப்பிள்ளைக்கு நான் கழுத்தை நீட்டிட்டேன், ஆனால் வந்து என் மனசை மாற்றிக்கிறதுக்கு கொஞ்சம் நாள் ஆகும், கழுத்தை நீட்டிட்டேன், இதுதான் என் வாழ்க்கை, இதை வந்து மாற்றவே முடியாது, என் தலையெழுத்து முடிஞ்சு போச்சு, ஆனால் எனக்கு ஒரு டைம் கொடு, நான் வந்து என்னை மாற்றிக்கிறதுக்கு கொஞ்சம் டைம் வேணும், அதை வந்து நான் அவர்கிட்ட சதீஷ்ட சொல்லி நான் பக்குவமாக நான் நடந்துக்கிறேன், அதை விட்டுவிட்டு சும்மா தேவையில்லாமல் உடனே கொன்ன சாந்தி முகூர்த்தம் அப்படி இப்படின்னு சொல்லி சீனை போட்டுக்கிட்டு இருக்காத, எனக்கு கொஞ்சம் கூட இது பிடிக்கல, தயவு செய்து வந்து ஏன் இதையாவது என்னுடைய என்னுடைய போக்கில் நீ விட்டுரு, நான் அவரை சமாளிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லவும், சரி எப்படியோ வந்து நீ இந்த வாழ்க்கையை ஏற்றுக்கிட்டேன்னு சொன்னதே எனக்கு பெரிய விஷயந்தேன், அதனால் எப்படியாவது அவர் மனசு கோணாமல் நீ நல்லபடியாக நடந்துக்கிட்டு புரிஞ்சுக்கிட்டு நடந்துக்கிட்டேன்னா போதும் அப்படிங்கிறப்பல. இங்கே பாரு, மறுபடியும் மறுபடியும் இதே அட்வைஸை கொடுக்காத, இது வந்து என் தலையெழுத்து முடிஞ்சு போச்சுன்னு நான் சொல்லிட்டேன், நான் மாற்றிக்கிறதுக்கு எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு சதீஷை நான் மாற்றுறது மனசை மாற்றுறது எனக்கு தெரியும், நீ பேசாமல் உன் வேலையை பாரு அப்படிங்கிறாங்க. சரி நான் எதுவுமே சொல்லலடி, நீ நல்லபடியாக இருந்தால் போதும் அப்படின்னு சொல்லிட்டு கஸ்தூரி அந்த இடத்த விட்டு போகிறாங்க.